தமிழ்நாட்டிலிருந்து மக்கள் பிரதிநிதிகள் யாராவது திருப்பதிக்கு சாமி கும்பிட வந்தா அவங்கள தடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இது பெரிய ஆபத்தை கொண்டு போய் முடியும். உச்ச நடிகரா இருந்த, காமெடி நடிகரா இருந்த வடிவேலுக்கு என்ன நிலைமையாச்சோ அதே நிலைமைதான் சந்தானத்துக்கு ஆகும். ஞாபகம் வச்சு
வீடியோவை போடுவேன்டா கரெக்டான டயத்துல.
இதுக்கு முன்னாடி வடிவேலுன்னு ஒரு நகைச்சுவை நடிகர் இருந்தார். நல்ல நடிகர், நல்லா நடிச்சிட்டு இருந்தார். அப்போ செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் தேடி சேர்ந்து அதனுடைய விளைவு என்னாச்சு? கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா. எவ்வளவு பக்தி மிகுந்த பாடல். இந்த பாடலை சர்ச்சை மிகுந்ததா மாத்தினா எப்படி ஆகும்? கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா, பார்க்கிங் காசு கோவிந்தா, பாப்கார்ன் டாக்ஸ் கோவிந்தா, ஹீரோயின் நடிப்பு கோவிந்தா, இஷ்டப்பட்டு பார்த்தா கோவிந்தா. நடிகர் ஆர்யா சந்தானம் கூட்டணியில இப்போ 16ஆம் தேதி வெளிவர இருக்கக்கூடிய DD next level அந்த படம். அந்த படத்துல ஒரு பாடல் kissa 47, இந்த பாடலை ஒரு சர்ச்சைக்குரிய விதத்துல உருவாக்குறது, அதை உழவு விடுறது, அதன் மூலமா ஒரு பிரபலமாகிறது, இதன் மூலமா படத்தை ஓட்டுறது, இதுதான் ட்ரிக்ஸ். ஆர்யா சந்தானம் கூட்டணி ஏற்கனவே பாஸ் என்கிற பாஸ்கரன் இந்த படத்துல நல்லா நடிச்சிருந்தாங்க. அந்த படம் நல்லா ஓடுச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு 2-3 படம் நடிச்சாங்க, அதுல எல்லாம் சரியா ஓடல. சரி, இந்த படத்தை எப்படி ஓட வைக்கலாம் அப்படின்னு பாக்குறப்போ ஏதாவது ஒரு சர்ச்சையை கிளப்பலாம். சர்ச்சையை கிளப்புறதா எப்படி? ஏதாவது இந்து மத கடவுள்களை வம்பு கிழக்கிறது, அப்படி ஏதாவது முயற்சி பண்ணலான்னு தான் இப்ப கோவிந்தா ஹரி கோவிந்தால வந்து நிக்குது. இதுக்கு இந்த ப்ரொமோல என்ன சொல்றாங்க சந்தான ஆர்யா, நான் கோயிலிருந்து வெளியில வர்றேன், வர்றப்போ பாடல் போட்டாச்சான்னு கேட்கிறேன், கேட்கிறப்போ பின்னாடி பக்தர்கள் பாடுற இந்த கோவிந்தா ஹரி கோவிந்தா பாடல் கேட்குது, இதை வச்சு டியூன் ரெடி பண்ணாங்க. ஏன் இது நீ இந்து ரைட்டு, இதே ஆர்யா வந்து ஒரு இஸ்லாமியர் தானே, அவர் மசூதியிலிருந்து பள்ளிவாசல்ல இருந்து வெளியில் வர்றப்போ அல்லா அல்லான்னு பாட்டு வரும் இல்லையா, அதை வச்சு ஒரு பாடல் போட்டிருக்கலாம் இல்ல. கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா பாப்கார்ன் காசு கோவிந்தா, அந்த மாதிரி அல்லாவை வச்சு போட வைக்க முடியுமா? அவர் போட்டுருவாரா? ஏய்யா மல்லாக்கப்படுத்திட்டு எச்சத்து போறீங்க, எங்க துப்புனாலும் உண்மையாலதான் வந்து விழுகுது. சரி, இந்த பாடல் போட்ட உடனே கடுமையான கண்டனங்கள் வருது, எதிர்ப்பு வருது. பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க, சேலத்துல பக்தர்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிறாங்க, புகார் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு கேட்டதுக்கு பல பேர் பல விதமா புகார் கொடுப்பாங்க, அதெல்லாம் நாம் பெருசா எடுத்துக்க வேண்டியது இல்லை, ஒவ்வொருத்தருடைய கருத்து ஒவ்வொரு மாதிரி இருக்கு, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் வாழவே முடியாது. கோர்ட் இருக்குது, சட்டம் இருக்குது, கோர்ட்டு சட்டம் என்ன சொல்லுது அதான் செய்ய முடியும் அப்படிங்கிறீங்க. சார், கோர்ட்டு சட்டம் எல்லாம் 15 நாளைக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லுச்சு. என்ன சொல்லுச்சு? உங்களை விட ரொம்ப உச்சபட்ச அதிகாரத்தில் இருந்த ஒரு சீனியர் அமைச்சர் பொன்முடி அவர்கள், அந்த ஆளு சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படி அப்படின்னு சொல்லி சமய அடையாளங்களை கொச்சப்படுத்தினார். உடனே காவல்துறையில் நிறைய புகார் கொடுத்தாங்க. இந்த புகாரை காவல்துறை எடுக்கவே இல்லை. மாறா கோர்ட்டு தானா முன் வந்தது இந்த கேஸை எடுத்துக்கிட்டு என்ன சொன்னாங்கன்னா, காவல்துறையை ஒரு பொட்டு வச்சாங்க. மதத்தை யாராவது இழிவுபடுத்தினா யாரோட புகாருக்குமாக நீங்க வெயிட் பண்ண வேண்டியதில்லை, நீங்களா தானா முன் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு பின்னாடி அந்த நபர், அந்த அமைச்சர் பதவி விலகினாரு. அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது, அவர் மேல புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு நடந்திருக்குது. நீங்க ஒரு சாதாரண ஒரு நடிகர், யோசிச்சுக்கணும். யாரோ ஒருத்தர் யாரோ போறோம் வர்றவன் சொல்றதுக்கெல்லாம் எடுத்துக்க முடியாதுன்னா, இந்த போறவன் வர்றவனெல்லாம் படம் பார்த்து தான் உங்க நீங்களே கல்லா கட்டுறீங்க, உங்க படமே ஓடுது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதோ அலட்சியமான பதில்ங்கிறது உங்களுக்கு ஆபத்தை உருவாக்கும். நீங்க ஒரு நல்லா வளர்ந்து வர்ற நடிகர். நிறைய இடங்கள்ல நான் கோயிலுக்கு போறேன், நான் கடவுள் பக்தி உள்ளவன் சொல்லி சொல்றேன். இந்த பேட்டியில் கூட எனக்கு கடவுள் பக்தி இருக்குதுன்னு சொல்லி சொல்றேன். பக்தி இருக்குதுன்னா பக்தர்களுடைய அந்த பக்திக்கு மதிப்பு கொடுக்கிறது தான் சார் பக்தி. பக்தர்கள் இதை வந்து மனசு புண்படுதுன்னு சொன்னா, இந்த பாட்டை எடுக்கணும்னு சொன்னா பேசாம எடுத்துட்டு போக வேண்டியதானே. எது தடுக்குது? ஆர்யாவோட கூட்டணி தடுக்குதா? இல்ல வேற ஏதாவது உங்களுடைய நண்பர் உதயநிதி அவர் உங்க நண்பரா இருக்கிறதா அது தடுக்குதா? இன்னும் காலம் இருக்குது, ஒண்ணு தாமதமாகல. நீங்க உண்மையிலேயுமே கடவுள் பக்தர் அப்படின்னா உடனடியா இந்த பாடலை நீக்கணும். இல்ல நான் அப்படித்தான் இந்த பாடலை வைப்பேன் அப்படின்னா, இன்றைக்கு என்ன நடந்திருக்குது? ஜனசேனாங்கிற அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்க? தமிழ்நாட்டிலிருந்து மக்கள் பிரதிநிதிகள் யாராவது திருப்பதிக்கு சாமி கும்பிட வந்தா அவங்கள தடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இது பெரிய ஆபத்தை கொண்டு போய் முடியும். நீங்க ஏதோ ஒண்ணு அப்படின்னு நினைச்சிட்டு போயிட வேண்டாம். என்ன கோவிந்தா கோவிந்தான்னு உங்களுக்கு எல்லாம் காசு பணம் காணாம போறதுக்கு பேர் கோவிந்தாவா? இவ்வளவு தூரம் நீங்க இலக்காரம் பண்ணுவீங்களா? மக்களே சிந்திக்கணும். பக்தியை இழிவுபடுத்தக்கூடியவங்க யாரா இருந்தாலும் கடும் கண்டனத்துக்கு உட்பட்டவர்கள் தான். இந்த படத்திலிருந்து kissa 47 இந்த பாடலை நீக்கணும். நீக்கலைன்னா என்ன ஆகும்? இதுக்கு முன்னாடி வடிவேலுன்னு ஒரு நகைச்சுவை நடிகர் இருந்தார், நல்ல நடிகர், நல்லா நடிச்சிட்டு இருந்தார். அப்போ செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் தேடி சேர்ந்து அதனுடைய விளைவு என்னாச்சு? அதுல இருந்து இப்ப வரைக்கும் அவரால் மீண்டு வரவே முடியல. எத்தனையோ படங்கள் நடிச்சு பார்க்கிறாரு, எந்த படமும் எடுபடல. உச்ச நடிகரா இருந்த, காமெடி நடிகரா இருந்த வடிவேலுக்கு என்ன நிலைமையாச்சோ அதே நிலைமைதான் சந்தானத்துக்கு ஆகும். ஞாபகம் வச்சுக்கோங்க. சந்தானத்துக்கு அடுத்தது யார் இன்னொரு நடிகர் அப்படின்னு தேடக்கூடிய நிலைமை கூடிய சீக்கிரம் வரும். நீங்க தவறு செஞ்சிட்டீங்க, அதை திருத்திக்கிங்க. இந்த படத்துல இருந்து அந்த பாடல் காட்சியை நீக்குங்க. நீக்கிட்டீங்கன்னா தப்பிச்சீங்க, இல்லைன்னா மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள்.